Behind Mikes நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, உலக அளவில் இருக்கக்கூடிய அனைத்து எதிரி நாடுகளையும் கண்டு அஞ்சி நடுங்க வைத்த ஒரு நிகழ்ச்சியை பற்றி தான் பார்க்க போறோம். அதில் இருக்கக்கூடிய வீரர்களின் திறமையையும் அவர்களின் வலிமையை பற்றி தான் இந்த வீடியோ முழுவதும் பார்க்க போறோம். இதில் முக்கியமானது என்னன்னா, இதில் பல உண்மை சம்பவங்களும் திடுக்கிடும் உண்மைகளுமே இந்த வீடியோவில் இருக்கு. அதனால் ஆரம்பத்திலிருந்து இறுதி வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, mossad operation. இந்த வார்த்தையை கேட்டால் அஞ்சி நடுங்காத எதிரி நாடுகளே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு வார்த்தை தான் mossad. இதனுடைய அர்த்தம் the most dangerous secret service. இந்த வார்த்தையின் அர்த்தம் உங்களுக்கு இந்த வார்த்தையிலேயே புரிஞ்சிருக்கும். mossad அப்படின்ற இந்த வார்த்தை எதுல எந்த மொழியில உருவாகுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஹிப்ரோ அப்படின்ற மொழியில உருவாக்கப்பட்டதான் இந்த mossad அப்படின்ற வார்த்தை. இந்த ஹிப்ரோ லாங்குவேஜை யார் பேசுனாங்கன்னு பார்த்தீங்கன்னா, யூதர்கள் தான் இந்த மொழியை பேசியிருக்காங்க. யூதர்கள் அப்படின்னாலே நமக்கு ஞாபகம் வாரது அவர்களை அடியோடு அழித்தவர் சர்வாதிகாரி ஹிட்லர் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த ஹிட்லரையும் அவர்களை சேர்ந்தவர்களையும் யார் யாருக்கு யார் யார் வந்து யூதர்களை கொலை பண்ணி அடியோடு அழிச்சாங்களோ அவங்களையெல்லாம் அடியோடு அழிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் உருவாக்கப்பட்டதுதான் இந்த mossad. இந்த மொசாட்டில் இருக்கக்கூடிய இந்த சோல்ஜர்ஸ் எல்லாரும் நம்ம ஊரில் இருக்க மாதிரி போலீஸ் ட்ரைனிங், மிலிட்ரி ட்ரைனிங் அந்த மாதிரி எடுக்கப்பட்ட ஒரு வீரர்கள் கிடையாது. இவர்கள் அதை தாண்டி மனதளவிலும் உடல் அளவிலும் வலிமையின் எல்லைக்கே சென்று இருக்கக்கூடிய அளவுக்கு கொடுக்கு ட்ரைனிங் கொடுத்து வச்சிருக்க வீரர்கள் தான் இந்த mossad சோல்ஜர்ஸ். இவங்க எந்த அளவுக்கு ஒரு வலிமை மிக்க வீரர்கள்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கிட்ட இருந்து ஒரு சின்ன தகவலை கூட நம்ம அவங்க கிட்ட இருந்து கேட்டு பெற முடியாது. எந்த அளவுக்குன்னா, அவங்க உடல்ல இருக்கக்கூடிய தோலை அப்படியே தனியாக பிரித்து எடுத்தால் கூட ஒரு கடுகளவு உண்மையும் அவங்கள்ட்ட இருந்து நம்ம வாங்க முடியாது. அந்த அளவுக்கு பவர்ஃபுல் சோல்ஜர்ஸ் தான் இந்த mossad சோல்ஜர்ஸ். mossad அப்படின்றது இஸ்ரேலில் உள்ள ஒரு உளவுத்துறை அமைப்பு தான். அதாவது இஸ்ரேலில் அமென், சின்பெத், mossad அப்படின்ற இந்த மூன்று துறைகளில் ஒன்று தான் இந்த உளவுத்துறையான mossad. இவங்க எப்படின்னா, உலக நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து உளவுத்துறைகளுக்குமே இவங்க தான் ட்ரைனிங் கொடுக்குறாங்க. எக்ஸாம்பிள், நம்ம பக்கத்து நாடான இலங்கை எடுத்துக்கிட்டால் கூட அந்த இலங்கை அரசுக்கும் இந்த mossad தான் ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய எல்டிடிக்கும் இந்த mossad தான் ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. ஸோ உலக நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து உளவுத்துறைக்கும் தலைமை உளவுத்துறையாக இருப்பது இந்த mossad. அப்படிப்பட்ட இந்த mossad நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய ரா ஏஜென்சி, அதை ஒன் ஆஃப் the மொசாட்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு இணையான ஒரு உளவுத்துறையாக பார்க்கப்படுது. அதை எண்ணி நம்ம பெருமைப்படலாம் கண்டிப்பா. ஆபரேஷன் என்டபி இந்த வார்த்தை எல்லாமே கேள்விப்பட்டிருப்பீங்க நிறைய பேர். இதற்கான அர்த்தம் என்னன்றதை நான் கடைசியில சொல்றேன். உகாண்டா அப்படின்ற நாட்டை நமக்கு சொன்னாலே நமக்கு முதல்ல ஞாபகம் வர்றது அந்த நாட்டினுடைய பிரசிடென்ட் இடியமின் தான். அந்த இடியமின் அப்படின்னாலே நமக்கு ஞாபகம் வர்றது அவர் மனித மாமிசங்களை உண்ணக்கூடியவர் அப்படின்றதான். அவர் ஒரு மிகப்பெரிய சர்வாதிகாரி, கிட்டத்தட்ட ஹிட்லருக்கு இணையான ஒரு நபர். அவருடைய குளிர்சாதன பெட்டியில பார்த்தோம்னா குறைஞ்சது ஒரு மனித தலைகள் நான்காவது அங்கு கண்டிப்பா இருக்கும் அவருடைய உணவுக்காகவே. அவர் பிரசிடண்டா இருக்கக்கூடிய அந்த உகாண்டாவில் ஒரு கென்யர்கள் கூட இருக்கக்கூடாதுன்னு அடியோடு அழிக்க உத்தரவிட்ட ஒரு பிரசிடென்ட் தான் இடியமின். அவர்கள் ஏன் கொல்லப்படுகிறார்கள்? என்டபி அப்படின்னா என்ன? இந்த இடியமினிற்கும் இந்த என்டபிக்கும் என்ன சம்பந்தம்? இந்த கென்யர்கள் ஏன் கொல்லப்படுகிறார்கள் என்பதை அடுத்தடுத்து பார்க்கலாம். இப்போ மீண்டும் அந்த மொசாட்டுக்கு வருவோம். அந்த mossad அமைப்பிற்கு ஒதுக்கப்படும் தொகை பட்ஜெட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் கோடி. அதாவது நம்ம தமிழ்நாட்டில் ஒரு வருடம் நமக்கு கிடைக்கும் டாஸ்மாக் மூலமாக கிடைக்கக்கூடிய அந்த அமௌண்ட் தான் நாற்பதாயிரம் கோடி. அதற்கு இணையான அளவு அங்கே அவங்களுக்கு அந்த பட்ஜெட் ஒதுக்குறாங்க மொசாட்டில் இருக்கிற வீரர்களுக்கு. அந்த mossad நபர்கள் மொத்தம் பதினைந்தாயிரம் நபர்கள் உலகம் முழுவதும் வேலை பார்க்குறாங்க. தன்னுடன் வேலை பார்க்கக்கூடியவர்கள் யார் என்று கூட தெரியாத அளவிற்கு வேலை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த mossad அப்படின்ற ஒரு சீக்ரெட் சர்வீஸ் அமைப்பு. இந்த mossad அமைப்பிற்கு வீரர்களை தேர்வு செய்வது யார் என்று பார்த்தால் அந்த நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டர் மற்றும் இரண்டு உயர் அதிகாரிகள். மொத்தம் இந்த மூன்று நபர்கள் தான் அந்த mossad வீரர்களை தேர்வு செய்பவர்கள். நான் முதல்ல சொன்ன the operation என்டபி அப்படின்றது என்னன்னா, இந்த mossad பண்ண ஒரு மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் operation தான் இந்த the operation என்டபி. அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் பாலஸ்தீன் தீவிரவாதிகள் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ஒரு ஃப்ளைட்டை ஹைஜாக் பண்ணி உகாண்டாவில் இருக்கக்கூடிய என்டபி அப்படின்ற ஏர்போர்ட்டுக்கு கொண்டு வர்றாங்க. அங்கே கொண்டு வரும்போது தான் தெரியுது அந்த ஃப்ளைட்டில் மொத்தம் முந்நூற்றி ஐம்பது பயணிகள் இருக்காங்க. அதில் நூற்றி நாற்பத்தி ரெண்டு யூதர்கள் இருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த நூற்றி நாற்பத்தி ரெண்டு யூதர்களை மட்டும் வச்சுக்கிட்டு மற்றவங்க எல்லாருமே ரிலீஸ் பண்ணுறாங்க. பண்ணிட்டு அவங்க இஸ்ரேல் கவர்மெண்ட்டுக்கு என்ன டிமாண்ட் வைக்கிறாங்கன்னா, அங்கே அவங்க பிடிச்சி வச்சுக்கக்கூடிய பாலஸ்தீன் கைதிகளை எல்லாம் ரிலீஸ் பண்ணாதான் இவங்களை நாங்கள் ரிலீஸ் பண்ணுவோம்னு ஒரு பெரிய டிமாண்டை வைக்கிறாங்க. அவங்க அந்த ஃப்ளைட்டை ஹைஜாக் பண்ணி உகாண்டாவில் இருக்கக்கூடிய என்டபியில் வச்சுட்டு இந்த டிமாண்டை ஏன் வைக்கிறாங்கன்னா, இஸ்ரேலுக்கும் உகாண்டாவும் அந்த அளவுக்கு ஒரு நட்பு நாடு கிடையாது. அப்போதான் அந்த இஸ்ரேலில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள்லாம் ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணி பேசுகிறாங்க. அவங்களோட டிமாண்டுக்கு ஒத்துக்கலாமா என்னன்னு பேசிட்டு இருக்கும்போது தான் பிரைம் மினிஸ்டர் கட் அண்ட் ரைட்டாக சொல்லிட்டாரு, நம்ம அவங்களோட டிமாண்டுக்கு ஒத்துக்க முடியாது, நம்ம ஏதாவது முயற்சி எடுத்து அங்கே உள்ள அந்த பயணிகளை எல்லாம் ரெஸ்கியூ பண்ணி தான் ஆகணும்னு ஒரு முடிவுக்கு வர்றாரு. அப்போதான் இந்த முடிவு எடுக்கிறாங்க, ஒரு ஆப்ரேஷனை பண்ணலாம்னு சொல்லிட்டு. அதுதான் the operation என்டபி. அதாவது இஸ்ரேல் நாட்டுக்கும் உகாண்டா அந்த என்டபின்ற அந்த ஏர்போர்ட்டு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தொலைவு. அப்படி இந்த அளவுக்கு தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் ஒரு ஆப்ரேஷனை பிளான் பண்ணி அதையும் சக்சஸ்ஃபுல்லாக முடிக்கிறாங்க. சக்சஸ்ஃபுல்லாக முடிஞ்ச அந்த ஆப்ரேஷனுக்கு இன்னொரு ஒரு பெயரும் வைக்கிறாங்க. அதுதான் த ஆப்ரேஷன் ஜொனாத்தன். ஏன் இந்த ஆப்ரேஷன் ஜொனாத்தன் வச்சாங்க அப்படின்றத நான் அடுத்து சொல்கிறேன். இப்போ இஸ்ரேலில் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஆப்ரேஷனை கையில் எடுத்து, நான் ஸ்டார்டிங் சொன்னேன்ல, அமன், சின்பெத், mossad அப்படின்ற அந்த மூன்று உளவுத்துறைகளில் சிறப்பு மிக்க ஒரு இருபத்தி ஐந்து வீரர்களை தேர்வு செய்கிறாங்க. தேர்வு செஞ்சு ஒரு முந்நூறு பேர் அமர்ந்து போகிற மாதிரியான ஒரு ஏர்கிராஃப்டை ரெடி பண்ணி அதில் இந்த இருபத்தி ஐந்து வீரர்களும் பயணம் செய்கிறாங்க. இங்கேருந்து உகாண்டாவில் இருக்கக்கூடிய அந்த என்டபின்ற அந்த விமான நிலையத்துக்கு போயிட்டு தர இறங்குறாங்க. அங்கேருந்து இறங்கும் போது ஒரு கார் கொண்டு வராங்க. அது எந்த மாதிரியான கார்னா, உகாண்டா நாட்டின் அதிபருடைய அந்த ஒரு கார் எப்படி அதிபர் பயன்படுத்தும் அதே மாதிரியான கார், அவரை மாதிரியே தோற்றம் கொண்ட ஒரு நபரை செட் பண்ணி இந்த காரில் வச்சு அவர் அங்கேருந்து ஏர்கிராஃப்ட்லேருந்து இறங்கி போகிறாங்க. அதாவது எல்லா நாட்டிலுமே இது இருக்கும். இது வந்து ஹியூமன் டபுள்னு சொல்லுவாங்க. அந்தந்த நாட்டின் முக்கியமான நபர்கள் அவங்க சேஃப்டிக்காக பயன்படுத்துவாங்க. அவரை போலவே ஒரு இரண்டு பேர் மூன்று பேர் இருக்க மாதிரி பயன்படுத்திக்குவாங்க. அதே பாணியில் இவங்க அந்த நாட்டின் அதிபரை போலவே ஒரு காரையும் அவரை தோற்ற அவரை போல தோற்றம் கொண்ட ஒருவரையுமே வச்சு இவங்க உள்ள என்ட்ராகிறாங்க. அவங்க என்ட்ரான உடனே சரி நம்ம நாட்டோட அதிபர் தான் வாரான்னு சொல்லிட்டு அங்கே இருந்த வீரர்கள்லாம் டோர் ஓப்பன் பண்ணுறதுலேருந்து எல்லாமே நார்மலாக நின்றுட்டாங்க, எதுவும் கண்டுக்காம அப்படி நார்மலாக நிற்கிறாங்க. அப்போது இவங்க உள்ள என்ட்ராய் கரெக்டாக அந்த ஃப்ளைட்டை நெருங்கின உடனே இந்த இருபத்தி ஐந்து வீரர்களும் உடனடியாகவே தனது பணியை செஞ்சு அங்கே இருக்கக்கூடிய அனைத்து வீரர்களையுமே கொன்று குவிக்கிறாங்க. கொன்று குவித்து விட்டு அந்த பணைய கைதிகள் நூற்றி நாற்பத்தி ரெண்டு பேரையும் பத்திரமா கொண்டு போய் ஏர்கிராஃப்டில் சேர்த்துறாங்க. இந்த ஆப்ரேஷனில் இவங்களை பணைய கைதியாக பிடிச்சி வச்சிருந்தாங்க இந்த ஒன்பது தீவிரவாதிகள், இவங்க கொல்லப்படுறாங்க. இவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருந்த அந்த உகாண்டா நாட்டு வீரர்கள் நாற்பத்தி ரெண்டு பேருமே கொலை செய்து குவிக்கப்படுகிறார்கள். இவங்க இருபத்தஞ்சு பேர் இந்த சோல்ஜர்ஸ் போனாங்கல்ல, இவங்க இருபத்தி ஐந்து நபர்களில் ஒருவர் இறந்து போயிடுறாரு. ஒரு நாலு பேர் பலமான காயங்களுக்கு உட்படுறாங்க. இப்போ இந்த operation சக்சஸ்ஃபுல்லாக இவங்க முடிச்சுட்டு அவங்க நாட்டுக்கு திரும்ப போயிடுறாங்க. இந்த செய்தியை கேள்விப்படுறாரு உகாண்டா நாட்டினுடைய அதிபர் இடியமின். இந்த கேள்விப்பட்டு பயங்கர டென்ஷனான இவர் அந்த நாட்டுடைய அந்த இஸ்ரேல் நாட்டை இவ்வளோ பெரிய operation பண்ணிட்டு போயிருக்காங்க, இது யார் உதவிகரமாக இருந்தது நம்ம நாட்டின்னு கண்டுபிடிக்கும் போது தான் தெரியுது கென்யர்கள் தான் இதற்கு உதவிகரமாக இருந்திருக்காங்க அவங்களுக்கு. இது தெரிஞ்சதும் நைட்டோட நைட்டாக அவங்க எல்லாத்தையுமே கொலை செய்யுங்கன்னு ஒரு ஆர்டரை போடுறாரு. அவங்களும் ஒரே நைட்டில் அங்கே இருந்த அனைத்து கென்யர்களையுமே உயிரோடு பிடித்து துடிக்க துள்ள கொலை செய்து அந்த கென்யர்களே இல்லாத வகையில செஞ்சிடறாங்க. மொத்தம் இருநூறு கென்யர்கள் அந்த ஒரே இரவில் கொல்லப்படுகிறார்கள். இந்த operation என்டபி வெற்றிகரமாக முடியுது. இதற்கு யார் தலைமையேற்று நடத்துறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவருடைய பேரு லெப்டினன்ட் கர்னல் ஜொனாத்தன் நாதன் யாகு. அதாவது அதனால தான் இந்த operation என்டபின்றது the operation Jonathan அப்படின்னு எதுக்காக அப்படி வைக்கிறாங்கன்னா, நான் சொன்னது போல அந்த இருபத்தி ஐந்து நபர்களில் நான்கு பேர் பலமான காயத்தோடும் ஒருவர் இறந்து போயிருந்தார்னு சொன்ன அந்த இறந்த நபர் தான் இந்த லெப்டினன்ட் கர்னல் ஜொனாத்தன். அந்த ஜொனாத்தன் நாதன் யாகு யாருன்னு பார்த்தீங்கன்னா இன்றைய இஸ்ரேல் நாட்டின் பிரதமர் பெஞ்சமின் நாதன் யாகுடைய அண்ணன். அன்று மட்டும் அவர் இறக்காமல் இருந்திருந்தால் இன்றைய இஸ்ரேல் பிரதமர் அந்த ஜொனாத்தன் நாதன் யாகு தான். அன்றைய லெப்டினன்ட் கர்னல் ஜொனாத்தன் நாதன் யாகுவும் இன்றைய இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நாதன் யாகு இவங்க ரெண்டு பேருமே அமெரிக்கன் சிட்டிசன்ஸ். இவங்க அங்கே இருக்கக்கூடிய ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியில் படிச்சுட்டு சொர்க்கம் போல ஒரு இடத்துல வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்போ இந்த இஸ்ரேல் நாட்டு மக்கள் படுகின்ற கஷ்டங்களை பார்த்து அதில் பங்கெடுத்து அந்த நாட்டின் நிலையை உயர்த்த வேண்டும் அப்படின்னு வந்தவங்க தான் அந்த ரெண்டு பேரும். This is the end of Mossad operation. இந்த காணொளி பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இதே மாதிரியான பல சுவாரஸ்யமான தகவல்களோட நான் உங்களை அடுத்த காணொளியில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அரவிந்த்.